எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். தங்கத்தை வாங்கி குவிக்கும் பரிகாரம். இந்த தண்ணீரை வீடு முழுவதும் தெளித்து விடுங்கள், தங்கம் கிடுவிடுவென சேரும் அற்புதமான பரிகாரம் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். சில பேருக்கு தங்கம் ஏன்னோ தெரில சேர்றதே இல்லை. நிறைய பேர் என்கிட்ட கமெண்ட்ஸில் கேட்குறது உண்டு, அம்மா ஒரு குண்டுமணி தங்கம் கூட இல்லைம்மா எங்கள் வீட்டில் அப்படின்னு சொல்கிறது உண்டு. ரெண்டாவது, மாங்கல்யம் கூட நான் வெள்ளியில் செஞ்சு போட்டிருக்கேன், ஏன்னா நான் மாங்கல்யத்தை கூட அடமானம் வைத்து விட்டேன் அப்படின்னு சொல்கிறதும் உண்டு. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த தன ஆகர்ஷணன்றாங்க இல்லைங்களா, அந்த ஆகர்ஷண தோஷம் அப்படின்னு ஒன்று வீட்டில் இருந்தால் கூட நமக்கு தங்கம் சேராமல் போகும். அப்படியே நம்ம கஷ்டப்பட்டு ஒரு சின்ன சின்னதாக சிறுக சிறுக வீடுக்கு சீட்டை கட்டி அந்த தங்கத்தை நம்ம வாங்கியிருப்போம். ஆனாலும் அதை போட்டுக்கவே முடியாத போகும். நிறைய பேர் சொல்கிறது உண்டு. நம்ம பேச்சு பராக்கில் என்ன சொல்லுவாங்கன்னா, பேச்சு பேசிக்கிட்டு இருக்கும்போது, நான் அப்போல்லாம் ஐம்பது பவுன் வச்சுருந்தேன், அறுபது பவுன் வச்சுருந்தேன், நூறு பவுன் வச்சுருந்தேன், இப்போ என்கிட்ட அது எதுவுமே இல்லாமல் போச்சு. தங்கம் விலை ஏற ஏற ஒரு ஒரு இதுவாக பிஸ்னஸ் பண்ணுறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன்னு தங்கத்தை கொண்டு போய் விற்க வேண்டியதாக போயிடுச்சு. இல்லை அடமானம் வச்சா கூட அதை மீட்கிற வழி எனக்கு காணும். இப்படி சொல்கிறவங்க நிறைய பேர். ரெண்டாவது, வயசு ஒரு பெண் பிள்ளை நான் வச்சுருக்கேன், அந்த பிள்ளைக்கு ஒரு பாதுகாப்புன்னு நான் ஒரு தங்கத்தை சேர்க்க முடியாமல் எனக்கு ரொம்ப பிரச்சனையில் போயிட்டுருக்குது அப்படின்றவங்க சில பேர். இதுக்கு வந்து ரொம்ப அருமையான பரிகாரம், நல்ல ஒரு அற்புதமான வழிபாடும் கூட. இந்த வழிபாட்டோடு இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக சொல்கிறேங்க, உங்கள் வீட்டில் தங்கம் ஒரு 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 விஷயமா நீங்கள் ஒரு கிராம் வாங்கினீங்கன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கிராம் ஆகும், ரெண்டு கிராம் மூணு கிராம் ஆகும். அந்த மாதிரி ஒரு ஒரு பவுனு சி சில நேரம் ஒரு பவுன் எடுத்திங்கன்னா அந்த தங்க நகை அடகு கிடைக்காத போகாமல் இருக்கணும். நம்மக்கிட்ட இருக்கிற தங்கம் நம்மக்கிட்டே தங்கணும். ஏன்னா இந்த வீண் செலவு, வெட்டி செலவு, விரைய செலவு, இந்த ஹாஸ்பிட்டல் செலவு இதெல்லாம் வரக்கூடாது. சும்மா சும்மா உடம்பு சரியில்லை, அது சரியில்லைன்னு என்ன பண்ணுவோம், அந்த நகைகள்லாம் விற்க வேண்டியத சூழ்நிலைக்கு வந்துடும். அதே ஒரு மண் வாங்குறோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு இடம் வாங்குகிறோம், இல்லை வீடு கட்ட போகிறோம், சொந்தமாக வீடு கட்ட போகிறோம், திருமணம் செய்ய போகிறோம் அப்படின்னா கூட, இப்போ பெ ஆண் பிள்ளைக்கு திருமணம் செய்ய போகிறோன்னா நான் தங்கமாக சேர்த்து வச்சுருந்தேன், அதை விற்று கூட என் பிள்ளைக்கு நான் திருமணம் செய்ய போகிறேன்றது கூட அருமையான ஒரு விஷயந்தான். ஆனால் தேவையில்லாத வீண் விரைய செலவுகள் போகும் பொழுது தான் மனசு கஷ்டமாக இருக்கும் நமக்கு. அப்போ இப்போ நான் படத்தில் காமிச்சிருக்கிற வீடியோவில் காமிச்சிருக்கிற படத்தை பார்த்தீங்களா? ஆந்தை பின்னாடி இருக்கிறது, முன்னாடி வந்து முன்னாடி இந்த மகாலட்சுமியோட படத்தம் படம் இருக்குது. நிறைய பேருக்கு இப்போ ஒரு டவுட்டு. ஏன்னா அந்த காலத்திலலாம் பார்த்தீங்கன்னா கிராமங்களில் ஒரு சண்டை, ஒரு பிரச்சனை, பெண்களுக்குள்ளே ஒரு சண்டைன்னு வச்சுக்கோங்களேன், இல்லை சொந்தத்துக்குள்ளேயே கூட சொத்து தகராறு அப்படின்னா உடனே ஒரு சாபம் விடுவாங்க, ஒரு சாபம்னு ஒன்று விடுவாங்க. அந்த சாபம் விடுறது வந்து என்னன்னு சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் வந்து ஆந்தை அலற, கோட்டான் கத்த அப்படின்லாம் சொல்லி சாபம் விடுவாங்க. அந்த மாதிரி இருக்கத்துல நம்மெல்லாம் என்ன நினச்சிக்கிறோன்னா, ஆந்தை அலறனா ஏதோ ஒரு பிரச்சனை போல இருக்குது நமக்குன்னு நினச்சிக்கிறோம். ஆனால் அப்படி கிடையவே கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் படத்தில் காட்டியிருக்கிறது வந்து அதிர்ஷ்டலக்ஷ்மி. முடிஞ்சால் உங்களுக்கு அந்த இந்த இந்த படம் கிடைச்சா வாங்கி வைங்க. இன்னுமே இந்த இந்த மூணு ஆந்தை தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. மகாலட்சுமியோடைய அந்த வாகனமே ஆந்தை போட்டது இருக்கும். அந் அந்த அம்மா அந்த லக்ஷ்மியோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டலக்ஷ்மின்னு பேர். இந்த படத்தை வாங்கி நம்ம பூஜை அறையில் வச்சுக்கலாம், இல்லை சமையலறையில் வச்சு இதை செய்யலாம், இல்லை நம்மளுடைய வரவேற்பறையில் உட்காந்து கூட செய்யலாம், ஹாலு அதில் கூட உட்காந்து செய்யலாம். ஆனால் எனக்கு தெரிஞ்சது என்னென்னா, பூஜை அறையில் உட்காந்து இதை நீங்கள் செய்யறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு கிண்ணம் பவுல், ஒரு சின்ன கண்ணாடி கிண்ணம் எடுத்துக்கோங்க. அந்த கண்ணாடி கிண்ணமோ இல்லை பீங்கான் கிண்ணமோ இல்லை உங்கள் வீட்டில் ஒரு மண் மண்ணிலான கலையம் இருக்கும் இல்லைங்களா, அந்த கலையம் இருந்தாலும் ஓகே தான். ஆனால் கிண்ணமாக இருந்தால் ரொம்ப நல்லது. அதனால தான் கிண்ணம்னு சொல்கிறேன் நான். சரி, உங்ககிட்ட சில்வர் கிண்ணம் நீங்கள் பயன்படுத்தாமல் வச்சுருந்தா கூட அந்த கிண்ணத்தை கூட நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அந்த கிண்ணத்தில் தண்ணி பிடிச்சிக்கோங்க, நல்ல தண்ணி. அந்த நல்ல தண்ணியில் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, அஞ்சு ஒரு ரூபா நாணயம். இது நீங்கள் எப்போ செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எல்லாமே வளர்பிறை தான். இப்போ நாளைக்கு கூட நல்ல முகூர்த்தம், நாளைக்கே நீங்கள் இதை செய்யலாம். அந்த வெள்ளி அந்த வெள்ளி கிண்ணமாக இருந்தால் கூட செய்யலாம். இல்லைன்னா அந்த நான் சொல்கிற மாதிரி இந்த கண்ணாடி பவுலாக இருந்தாலும் ஓகே. அதில் தண்ணியை பிடிச்சிட்டு அந்த நீங்கள் விளக்கேற்றிடுங்க. மெயினாக ஒன்று என்ன பண்ணுன்னா, இந்த லக்ஷ்மி படம் உங்ககிட்ட இல்லைனாலும் பரவாயில்ல, வேறு லக்ஷ்மி படம் நம்மகிட்ட இருக்குது அப்படின்னா அந்த படத்துக்கு முன்னாடி ரெண்டு நெய் தீபம் கண்டிப்பாக ஏற்றணும். இதை வந்து நீங்கள் இன்றைக்கி ஒரு நாள் நாளைக்கு ஒரு நாள் மட்டும் செஞ்சால் போதுமான்னு நினைக்காதீங்க. தொடர்ந்து நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு நம்ம வீடு வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனோட வீட்டு உள்ளே வந்தவுடனே ஒரு நல்ல ஒரு எப்படி சொல்கிறது நிம்மதியான ஒரு சூழ்நிலை நம்ம வீட்டில் நிலவும். சரி, இந்த தண்ணியில் என்ன பண்ணணும், முதல்ல மஞ்சள் தூள் கொஞ்சம் போட்டுக்கணும். அப்புறம் பன்னீர் முடிஞ்ச அளவு கொஞ்சம் நிறையாவே ஊற்றிக்கோங்க. பன்னீர் பாட்டில் வாங்கி நான் எப்பவுமே சொல்லியிருக்கேன், நீங்கள் பூஜை அறையில் பன்னீர் பாட்டிலை வீட்டில் வச்சுக்கோங்க அப்படின்னு. பன்னீர் வந்து கொஞ்சம் நிறையாவே அதில் ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. அதில் மல்லிகைப்பூ, எப்போ மல்லிகைப்பூ கிடைக்கிது, முடிஞ்ச அளவுக்கு மல்லிகைப்பூ தான் இதுக்கு வேணும். நல்ல மணமுள்ள மல்லிகைப்பூவாக இருந்தால் ரொம்ப நல்லது இல்லைங்களா? அதனால் மணமுள்ள இடத்துலலாம் மகாலட்சுமி வாசம் செய்வாள். அதே மாதிரி பிச்சி பூ இருந்தாலும் அதில் நீங்கள் போடலாம். அதுக்கப்புறம் மா இலை கிடச்சிச்சின்னா எடுத்துக்கோங்க, இல்லைன்னா வெற்றிலை இருந்தாலும் எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போ இந்த தண்ணியில் அஞ்சு ஒரு ரூபா நாணயத்தை நம்ம அதில் போட்டுடணும். போட்டுட்டு இதுக்கு என்ன பண்ணணும், பூஜை அறையில் நீங்கள் குளித்து முடிச்சுட்டு சுத்தபத்தமாக விளக்க நான் சொன்ன மாதிரி ரெண்டு நெய் தீபத்தை ஏற்றி வைங்க. முடிஞ்ச அளவுக்கு தங்கமே என் வீட்டில் சேர மாட்டேங்குது, தங்கம்தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு நினைக்கிறவங்க தினந்தோறும் ஒரு நெய் தீபமாவது நீங்கள் வீட்டில் ஏற்றி வச்சு பாருங்கள். அந்த அந்த மகாலட்சுமி படத்துக்கிட்ட ஒரு நாற்பத்தெட்டு நாள் அந்த தீபத்தை நீங்கள் ஏற்ற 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 தங்கம் தாறுமாறாக உங்கள் வீட்டில் குவியறதை நீங்களே பார்ப்பீங்க. ரெண்டாவது நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த கிண்ணத்தில் இருக்கிற அந்த தண்ணியை சாமி கிட்ட உட்காரணும், நல்லா சம்மணமிட்டு. நீங்கள் தரையில் உட்காரக்கூடாது, ஒரு மணப்பலகை மேலே உட்காந்துக்கணும். இல்லை ஒரு துணி விரிப்பு மாதிரி போட்டு கூட சுத்தபத்தமான துணியாக போட்டு உட்காந்துக்கிட்டு இந்த மந்திரத்தை நம்ம திரும்ப திரும்ப சொல்லணும். எத்தனை தரம் பார்த்தீங்கன்னா பதினாறு முறை சொல்லலாம், பதினோரு முறை சொல்லலாம், நூற்றி எட்டு முறை சொல்லலாம். ஓம் சுதர்சனாய நமக, ஓம் சுதர்சனாய நமகன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப அந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லும் பொழுது அந்த தண்ணியில் நம்ம அந்த நம்ம சொன்னோம் இல்லைங்களா, அந்த மந்திரத்தோட உச்சாடனம் அதில் பர பரவி இருக்கும் அந்த தண்ணியில். சரிங்களா? அதுக்கப்புறம் விளக்கு ஏற்றி இருக்கும் பொழுதே இந்த தண்ணியை எடுத்துகிட்டு போயிட்டு அது அப்படியே கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். நம்ம சொல்கிற அந்த மந்திரம் அதில் இறங்கி இருக்கும். அந்த தண்ணியை நிலையவாசல்லேருந்து தெளிச்சிட்டு வரணும். நான் இப்போ மாங்கொத்து எதுக்கு, மா இலை எதுக்கு சொன்னேன்னா நம்ம தெளிக்கிறதுக்காக மா இலை சொன்னேன். சப்போஸ் உங்களுக்கு மா இலை கிடைக்கலன்னா வெற்றிலை ரொம்ப நல்லது. வெற்றிலையால் கூட நம்ம இதை தெளிக்கலாம். நிலைவாசல்லேருந்து தெளிச்சிட்டு வரணும். எப்பவுமே ரூம்லேருந்து வெளியே தெளிச்சிட்டு போகக்கூடாது. நிலைவாசல்லேருந்து தெளித்து நம்ம வீட்டில் இருக்கிற கிச்சனு, அந்த எங்கெல்லாம் நீங்கள் காசு வைக்கிறீங்களோ அந்த இடம், நம்மளுடைய பணம் வைக்கிற பீரோ, துணிமணி வைக்கிற பெட்டியாக இருந்தால் கூட பரவாயில்லங்க, அங்கேயும் நீங்கள் தெளிங்க. ஒரு கிராம் ரெண்டு கிராம் இருந்தால் கூட அந்த தங்க நகை மேலே இந்த தண்ணியை தெளிங்க. ஏன்னா அவ்வளோ பவர்ஃபுல்லான இந்த வழிபாடு. ஆனால் இதை செய்யும் பொழுது முழு மனசும் உங்களுக்கு அந்த தங்கத்து மேலேயும் இந்த அதிர்ஷ்ட லக்ஷ்மி மேலேயுமே மட்டுமே இருக்கணும். அந்த சுதர்சனாய நமகன்றது வந்து பெருமாளுக்குரிய ஒரு மந்திரம். அதை நீங்கள் சொல்ல சொல்ல திரும்ப சொல்ல சொல்ல தங்கம் நம்மக்கிட்ட சேர்ந்து கொண்டே இருக்கும். இதை ஒரு நாள் செஞ்சால் போதாது, தொடர்ந்து இதை நீங்கள் செஞ்சுக்கிட்டே வரலாம். வெள்ளிக்கிழமையில கூட நினச்சி நினச்சி நீங்கள் செய்ய செய்ய நம்ம கிட்ட அந்த அந்த தோஷம் இருக்குது இல்லைங்களா, தங்கமே சேர மாட்டேங்குதுன்ற தோஷம் விலகி நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் நம்ம வீட்டில் பரவுறதை கண்கூடாக நீங்கள் பார்ப்பீங்க. அந்த காயினை என்ன பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா, அந்த காயினை நம்ம பணம் வைக்கிற இடத்துல போட்டு வைக்கலாம். நீங்கள் செலவு பண்ணாலும் பண்ணலாம். ஆனால் அது கொஞ்ச நாள் நம்ம வீட்டில் இருக்கட்டும்னு ஒரு இடத்துல வச்சு இருந்துட்டு கொஞ்ச நாள் கழித்து அந்த காசை எடுத்து செலவு பண்ணிக்கலாம். நீங்கள் திரும்ப திரும்ப செய்ய செய்ய இந்த ஒத்த ரூபா நாணயங்களை சேர்த்து வச்சுக்கிட்டே வாங்க, பணம் கூட நன்றாக சேரும். இந்த மந்திரம், இந்த வழிபாடு, இந்த மகாலட்சுமியோடைய அதிர்ஷ்டம், அனுக்கிரகம் எல்லாமே உங்களுக்கு கிடைச்சி நல்ல ஆகர்ஷணம், நல்ல தங்க நகை உங்களுக்கு சேரணும்னு வேண்டிக்கிட்டு இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.